வணக்கம். அதிகாலை பொழுது எவ்வளவு அழகான விஷயம் இல்ல? இன்னைக்கு நிறைய பேர் அந்த அழகான விஷயத்த பார்க்கறதே இல்லை. லேட்டாக தான் எழுந்திருக்கிறோம். அலாரம் வைத்தாலும் கூட அலாரத்தையே ஒரு தலையில போட்டு அடிச்சுட்டு நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம். அதிகாலையில சூரிய அந்த உதயத்தை நாம பார்க்கறதுங்கிறது நமக்கு உள்ளார ஒரு புத்துணர்ச்சியை, எனர்ஜியை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாம இந்த உலகையே இயக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கிரகமாக சூரியன் இருக்கு. அதே போலதான் அந்தி சாயும் வேளை, அதாவது சூரியன் மறைந்து சந்திரன் உதயமாகிற அந்த தருணமும் ரொம்ப அழகான தருணம். அப்ப நாம அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு கால் மணி நேரம் உட்கார்ந்துருந்தா போதும். அதுவும் ஒரு கோவில்ல ஒரு 10 நிமிடம் அப்படியே ரிலாக்ஸ்டா உட்கார்ந்துருந்தா போதும். நமக்கு தெரிந்த, நமக்கு பிடித்த, நம்ம பக்கத்துல இருக்கிற எந்த கோவிலா இருந்தாலும் சரி. நான் இது மாதிரி பல கோவில்களுக்கு சென்று அந்த அந்தி சாயும் நேரங்கள்ல, சாயங்கால வேளையில அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸா உட்கார்ந்துருக்கிறது எனக்கு வழக்கம். இந்த வழக்கம் எனக்கு இன்னைக்கு நேத்து ஏற்பட்டுச்சானாக்க, இன்னைக்கு நேத்து ஏற்படலை. காரைக்குடியில கோட்டையூர் அப்படின்னு ஒரு ஊரு, காரைக்குடிக்கு முன்னாடியே பக்கத்துல ஒரு 6 கிலோமீட்டர்ல இருக்கு. இந்த கோட்டையூர்ல இருக்கிற 2 கோயிலுக்கு எங்க சித்தி என்னை கூட்டிட்டு போவாங்க. எங்க அம்மாவுடைய தங்கை என்னை கூட்டிட்டு போவாங்க. சில சமயம் நான் அங்கதான் எங்க அக்கா படிச்சா, அதனால சில சமயம் நானும் எங்க அக்காவும் போவோம். எங்க அக்காவோட கையை பிடிச்சிட்டு நான் போவேன். இன்னைக்கும் எங்க அக்கா கையை பிடிச்சிக்கிட்டு அவளுடைய அன்போட தான் நான் இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். திருச்சி அங்க கோட்டையூர்ல சொக்கட்டாங்கோவில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சொற்கேட்ட விநாயகர் கோவில். அந்த கோவில், அந்த ஊரணி, அந்த வெட்ட வெளியான இடம், சுற்றிலும் மரங்கள், சர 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 சரன்னு காத்து வந்து அந்த மரத்தினுடைய சருகுகள்ல பட்டு, இலையிலலாம் பட்டு ஒரு சத்தம் இருக்கும். அவ்வளவு ரம்மியமா இருக்கும். நம்ம என்ன இசை வாத்திய கருவிகளை இருந்தாலும் அந்த இசைக்கு ஈடே ஆகாது, அந்த ஓசைக்கு ஈடே ஆகாது. இதற்கு நேர் மாறாக ஒரு சிவன் கோவில் ஒன்று இருக்கு. கோட்டையூர் பஸ் ஸ்டாப்ல, பஸ் ஸ்டாப்க்கு பின்னாடி ஒரு சிவன் கோவில் இருக்கு. அந்த சிவன் கோவிலுக்கு எங்க சித்தி என்னைய கையை பிடிச்சி கூட்டிட்டு போவாங்க, இல்லை தூக்கிட்டு போவாங்க. அப்போ சாயந்தரம் அந்த கோவிலை அப்படியே சுத்தி வந்தாக்க, அப்படியே அங்க பக்கம் அந்த கோவில் வெளி அந்த பக்கத்துல பார்த்தாக்க ஒரு படி இவ்வளவு தூரத்துக்கு ஒரு 15 பேர் 10 பேர் உட்காரலாங்கிற மாதிரியான படிக்கட்டுகள் இருக்கும். அப்படி வரலாம். சப்பரத்தை தூக்கிட்டு வந்தாக்க அவ்வளோ பேர் கூட்டத்தோட வரலாம். அப்படியான ஒரு பாதை இருக்கும். அந்த பாதை படியினுடைய முடிவுல வந்து ஒரு யானை சிலை இருக்கும். இந்த பக்கம் முடிவுல வந்து ஒரு யானை சிலை இருக்கும். இந்த இடத்துல வேத பாடசாலை அப்படின்னு பக்கத்துல இருந்தது. இந்த வேத பாடசாலை ஒரு காலத்துல கோட்டையூர் அப்படிங்கிற ஊர்ல வேத பாடங்கள் சொல்லி கொடுக்கப்பட்டு வந்து கொண்டிருந்த அந்த நிலையை எனக்கு தெரியாது. ஆனா அப்படி வேத பாடசாலை நடந்த இடத்துல எங்க தாத்தா வாழ்ந்தார்.
இதுவே எனக்கு ஒரு பெரிய புண்ணியமா நான் நினைக்கிறேன். அப்படி எங்க தாத்தா எங்க பாட்டியை நான் பார்த்ததில்லை. எங்க தாத்தா, எங்க மாமாக்கள் 2 பேர், எங்க சித்திகள் 2 பேர், எங்க அக்கா எல்லாரும் அங்கதான் இருந்தாங்க. நான் மட்டும் எங்க அப்பா அம்மா கூட படித்தேன். அந்த போர்டே இருக்கும், ப்ளூ கலர்ல போர்டு, வெள்ளை கலர்ல வேத பாடசாலை அப்படின்னு எழுதியிருக்கும். அந்த போர்டையே நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். அந்த வீட்டை விட்டுட்டு தாத்தாலாம் வந்துட்ட பிற்பாடும் கூட நான் அந்த போர்டை பார்த்துருக்கேன், அந்த வீடை பார்த்துருக்கேன். அப்படியான ஒரு அந்த வேத பாடசாலைக்கு பக்கத்திலேயே தான் அந்த சிவன் கோவில். எங்க சித்தியோ யாரோ என்னை அப்படி கூட்டிட்டு போனாங்கனாக்கா அந்த யானையில சிலை இருக்கு இல்லையா, அந்த யானை சிலையில நான் உட்காந்துக்குவேன். எங்க அக்கா வந்து அந்த சிலையில உட்காந்துக்குவோம், நாங்கள் இந்த சிலையில உட்காந்துக்குவோம். சோழர் தேசத்தின் குல விளக்கு, மணி விளக்கு, மங்காத மகுடத்தை பெற்றவர் ராஜராஜ சோழன் பராக் பராக்னு எங்க தாத்தா சொல்லுவாரு. நான் அப்படியே யானையில அப்படியே வர மாதிரி இப்படிலாம் பார்த்து அப்படியே கையெடுத்து கும்பிட்ற மாதிரிலாம் நடப்பேன் நான். இப்படியெல்லாம் எங்க தாத்தா வந்து பொன்னியின் செல்வன் படிச்சுட்டு, சிவகாமியின் சபதம் படிச்சுட்டு அப்படி இப்படின்ட்டுலாம் எனக்கு சொல்லுவார். இது மாதிரி இந்த சின்ன வயசுல இருந்து இப்படி இருந்தது தானோ என்னமோ, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் கோவில் கோவிலா நான் போய் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறதும், கோவில் கோவிலா போய் எழுத ஆரம்பிக்கிறதுக்குமான ஒரு கொடுப்பினை அமைஞ்சிச்சு அப்படின்னு நான் பார்க்கிறேன். இப்ப காலை நேரத்துல பொதுவாக முருகன் கோவிலுக்கோ சிவன் கோவிலுக்கோ சென்று வழிபடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல சாயந்தர நேரத்துல அம்மன் கோவிலுக்கு சென்று பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவதை ஒரு வழக்கமாகவே வச்சுக்கங்க. சாயந்தர அந்த வேளையில பெருமாளையும் மகாலட்சுமியையும் நாம் பார்த்து விட்டு தரிசித்து விட்டு வந்தால் அப்படி ஒரு மனசு ஒரு தக்கையாயிடும், மனசு லேசாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரம் காலையில அப்ப முருகன் கோயிலுக்கு காலையில போகக்கூடாதா, சாயந்தரம் சிவன் கோயிலுக்கு போகக்கூடாதா அப்படின்னு கேட்காதீங்க. அந்த சிவன் கோவில்ல இருக்கிற அந்த சாநித்தியம் இருக்கு இல்லையா, அந்த சூரிய கதிர்கள் அப்படி சிவன் சந்நிதியில கோவில்ல வந்து விழறது இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நல்ல அதிர்வுகளை கொடுக்க வல்லவை அப்படின்னும், சந்திரன் தானே மனோகாரகன், அந்த சந்திரன் உதயமாகிற அந்த சமயத்துல நம்மளுடைய மனோகாரனாக திகழ்கிற அந்த சந்திர பகவானுடைய அருளையும் பெறுவதற்கு நாம் சக்தியாக திகழக்கூடிய அம்மன் கோவில்ல ஒரு 10 நிமிஷம் அப்படி உட்கார்ந்துடணும். அதே போல பக்தர் அப்படிங்கிற வார்த்தையும் வருது, வீரம் அப்படிங்கிற வார்த்தையும் வருது, ஜெய அப்படிங்கிற வார்த்தையும் வருது, சஞ்சீவி அப்படிங்கிற வார்த்தையும் வருது. இப்படியான வார்த்தைகளை முன்னுக்குள் வைத்திருக்கிற, முன்னே வைத்திருக்கிற அனுமன் வழிபாடு சாயங்கால வேளைகளில் மேற்கொள்வதுங்கிறது ரொம்ப விசேஷம்.
பக்த அனுமன். ஏன் பக்த அனுமன்? அனுமாரையே நாம கடவுளா நினைக்கிறோம். ஆனா அந்த அனுமார் நான்லாம் ஒன்றும் கிடையாதுடா, நான் எந்த பலசாலியும் கிடையாது, பராக்கிரமசாலியும் கிடையாது, ராமர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு டோட்டல் சரண்டர் அப்படிங்கிற விஷயத்த நாம அனுமன் கிட்ட இருந்து தான் கத்துக்கணும். பக்த அனுமன், வீர அனுமன், அவர் தான் எல்லா வெற்றிக்கும் காரணமா இருக்கிறவர். ஜெய அனுமன் பாருங்க, ஜெயம் வெற்றி, வெற்றியை தரக்கூடிய அனுமன். அவரை வணங்கினால் வெற்றி தான், அவரை வணங்கினால் பக்தி ஊறி ஊறி திளைத்து போவது உறுதி. அவரை வணங்கினால் சஞ்சீவி அப்படிங்கிற அந்த மலைக்கு மருந்தே மலையாக கொண்டிருக்கிற அந்த சஞ்சீவியை போல, அந்த சஞ்சீவி அனுமனை போல நம்ம வாழ்க்கையிலையும் ஆரோக்கியம் நீடிக்கும், நோய் நொடிகள்ல இருந்து நாம விடுபடலாம் அப்படிங்கிறது. நீங்க சாயந்தர நேரத்துல அனுமனை வழிபட்டால், அனுமன் ஸ்ரீராம ஜெயம் சொல்லி வழிபட்டால் நீ அனுமன் குளிர்ந்து விடுவார். அனுமனை குளிர பண்ணிட்டாலே ராமர் சந்தோஷமாயிடுவார். எந்த ஒரு கடவுளுமே என்ன இப்படி அபயஹஸ்த வரங்க அப்படியான முத்திரைகள் கொடுத்தபடிதான் நிற்பாங்க. சின் முத்திரையோட இருக்கிற தெய்வங்களை நாம பார்த்திருக்கிறோம். ஆனா கை கூப்பி இருக்கிற தெய்வம் வந்து அனுமன் தான். அந்த அனுமன்ற கடவுள் தான் கை கூப்பிய நிலையில இருக்கார். ஏன்னா அனவரதமும், அதாவது எல்லா காலத்திலும் எல்லா நேரங்களிலும் அப்படின்னு சொல்ற அந்த டயத்துல கூட அவர் ராமரை வணங்கியபடியே இருக்கிறார், ராமரை புஜித்தபடியே இருக்கிறார், ராமரை ஆராதித்தபடியே இருக்கிறார். தியாக பிரம்மம் தியாகராஜ சுவாமிகளை சொல்றோமே, அவர் ராமகாதை படித்தாலே அங்க வானரங்கள் எல்லாம் வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கூட எங்க ராமகாதை படித்தாலும் கூட அங்க சூட்சமமா ஆஞ்சநேயர் வந்து உட்கார்ந்துப்பார் அப்படின்னு ஒரு ஐதீகம் இன்னைக்கும் இருக்கு. அதனால நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்கிறதுக்கான வழிபாடுகளை நாம தொடர்ந்து செய்யணும். சும்மா கோயிலுக்கு போனோம், சும்மா சாமியை கும்பிட்டோம், சும்மா கோயில உட்கார்ந்துட்டு எந்திரிக்கணும்னு சொல்லுவாங்க, உட்கார்ந்துட்டு எந்திரிச்சோம் அப்படின்னு இல்லாம அதை ஒரு நியமமாக, அதை ஒரு நிஷ்டம், ஒரு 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 மனசுல ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டு நாம அனுமரை வணங்குவோம். அதே போல சாயங்கால வேளைகள்ல அந்த மாதிரியான அனுமன் கோவிலுக்கு சென்று அவருக்கு வெண்ணெய் சார்த்தி வேண்டிக் கொண்டால் வெண்ணெய் எப்படி உருகி வழியுமோ அது மாதிரி நம்மளுடைய கவலையெல்லாம் உருகி வழிந்து காணாமல் போயிடும்னு சொல்லுவாங்க. வெற்றிலை மாலை அவருக்கு சாத்தி வேண்டிக் கொண்டால் அனுமனுடைய கடாட்சம் கிடைக்க பெறலாம். ஜெய் அனுமன் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த ஜெய் அனுமன் அப்படிங்கிறவர் நமக்கு ஜெயிப்புகளை தருவார், தோல்வியிலிருந்து வெற்றிகளை தருவார். இழந்த பதவியை பெறலாம். இழந்த பதவியை பெறுவதுதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். புதுசா ஒரு பதவிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா இழந்த சந்தோஷத்தையும் இழந்த செல்வங்களையும் இழந்த பதவிகளையும் ஒருத்தனுக்கு திரும்ப கிடைக்கிறத போல ஒரு சந்தோஷம் இந்த பூர்வ ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம்னு சொல்ற மாதிரியான விஷயங்கள் தான்.
புதுசா இப்ப எனக்கு ஒரு பதவி கிடைச்சிருக்குங்க, புதுசா எனக்கு இப்படியான ஒரு அந்தஸ்து கிடைச்சிருக்குங்கன்றது இல்லை. இழந்ததை பெறுவதுதான் சந்தோஷமான விஷயம். இழந்ததற்கு ஈடான விஷயம், இழந்ததை பெறுவதற்கு உண்டான விஷயம் இந்த உலகத்துல என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க. அதனால இழந்த அவநம்பிக்கையா இருக்கட்டும், இழந்த கௌரவமா இருக்கட்டும், இழந்த பதவியா இருக்கட்டும், ஏன் இழந்து போன செல்வங்களா இருக்கட்டும், அதை எடுத்து வந்து நமக்கு தருபவர் தான் அனுமன். அந்த அனுமனை அனுதினமும் வழிபடுவோம். எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வழிபடுவோம். இந்த அனுமன் வழிபாடு, சக்தி வழிபாடு, முருக வழிபாடு, சிவ வழிபாடு, மகாலட்சுமி தரிசனம், பெருமாளுடைய கடாட்சம், இது எல்லாம் நமக்கு கிடைக்க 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 நம்ம மனசுல எந்த குழப்பமும் இருக்காது. தெளிந்த நீரோடைன்னு சொல்றான் பாருங்க. நீரோடைன்னு சொல்லல, தெளிந்த நீரோடைங்கிறான். ஏன்னா அது அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய மனசுடைய அந்த இயல்பை ரொம்ப அழகான ஒரு சூழலா மாத்திக்கிறது. அட்மாஸ்பியரே சரியில்லையே, சுற்றுச்சூழலே சரியில்லையே அப்படின்லாம் சொல்றோம். ஒரு அலுவலகம் என்ன ஆபீஸ் நடத்துறானுங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே சரியில்லை அப்படின்றோம். நம்ம மனசு தாங்க நமக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாம சரிவர கையாண்டுட்டோம்னா என்ன, கடவுள் கோவில்ல குடிகொண்டிருக்கிற கடவுள் நம்ம மனசுலையும் குடியிருப்பார், அனுகிரகிப்பார். வணக்கம்.